இவர் வந்து நெருப்புக்கு தேவதை அப்படின்னு சொல்லலாம். அம்பிஷனாக ஒரு நமக்கு ஒரு எய்ம் இல்லாத வாழ்க்கையில் நம்ம ஓல்ட் ஆகிட்டே இருப்போமே ஒழிய we cannot maintain our body. என்ன நினைச்சிருங்க, எதை செய்றீங்களோ அதோடைய பலன் கட்டாயமாக கிடைக்கும். நம்ம இலக்குகளை அடையணும், நம்ம கனவுகள் நிறைவேறணும். அதுக்கு யாருன்னா Nathaniel. குரு சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அன்பான செல்லங்கள், என் உயிரில் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிற ஏஞ்சல் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா Nathaniel. இப்போ Nathaniel அப்படிங்கிற ஒரு ஏஞ்சலை பற்றி படிக்க போகிறோம். என்ன இவங்க அதாவது மொத்தமாக அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் Archangel எத்தனைன்னா 18 பேர் அப்படிம்பாங்க. இவர் 16வது ஏஞ்சல். இப்போ ரேஸ்க்கு வர்றது வேறு, 7 ரே தான், அதில் வர்றது வேறு. இப்போ ஆர்டரில் இவர் வந்து 16வது ஏஞ்சலாக இருக்கார். அப்புறம் இவர் வந்து நெருப்புக்கு தேவதை அப்படின்னு சொல்லலாம். இங்கே நீங்கள் பெண்பால் ஆண்பால் பார்க்கக்கூடாது, அந்த தேவதைன்னு சொல்லணும்னா அந்த ஏஞ்சல் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது கலர் என்ன நான் சொல்லி சிகப்பு ஆரஞ்சு. பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ரெட்டில் ஆரஞ்சு வந்து கார்னீலியன் ஏஞ்சல், இது வந்து ஜாஸ்பர் ரெட்டு, ஜாஸ்பர் ஏஞ்சல். அப்புறம் நல்லா நீங்கள் அப்படி வெளிச்சத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர ரெட்டாக இருக்கும். இது வந்து என்னென்னா நமக்கு வந்து கார்னட் ஏஞ்சல், இது கார்னட் ஏஞ்சல். இப்போ இந்த 3 ஏஞ்சல் இருக்காங்க. ஏதாவது ஒன்றை நம்ம செலக்ட் பண்ணி இப்போ கார்னட்டை வச்சுக்கிட்டோம்னா கார்னட்டை வந்து Nathaniel வச்சுக்கணும். Nathaniel is a super angel, garnet is the best one because that is having the red rays. புரிஞ்சிச்சா? அடுத்தது இது வந்து ரொம்ப தூய்மையானது, ஃபயர்னாலே தூய்மை தானே. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்கும், அதை நிறைவு செய்யறதுக்கு என்னென்னா இந்த ஏஞ்சல். முதல்ல எல்லாரும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை எழுதி பாருங்க, தெரியும் என்ன நோக்கம் அப்படின்னு. கரெக்டா? ஒரு நோக்கம் இல்லாத வாழ்க்கை வந்து அம்பிஷனாக ஒரு நமக்கு ஒரு எய்ம் இல்லாத வாழ்க்கையில் நம்ம ஓல்ட் ஆகிட்டே இருப்போமே ஒழிய we cannot maintain our body. நான் அதை பற்றி ஒரு தனி இது போட போகிறேன் உங்களுக்கு. நான் அடுத்து பேசுகிறத பேசுகிறேன், அதை கேட்டோன்னா இப்படிலாம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் உங்களுக்கு. நான் சொல்லித்தரேன் என்ன அம்மா எப்படி சாப்பிட்றேன் அப்படி, அதில் நிறைய விஷயம் இருக்கும், சொல்லித்தரேன். சரிதானா? இப்போ ஹார்ட் சக்கரா, ஹார்ட் சக்கரா இது அன்பு வழிகாட்டுறதுக்கு. எதை கொடுக்குறீங்களோ அதான் கண்களாக கிடைக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எதை கொடுக்குறீங்களோ அதான் லா ஆஃப் அட்ராக்ட். அது என்ன சொல்லுவாங்க, அதாவது law of cause and effect, law of cause and effect, cause and effect ஒரே வார்த்தையில் சொல்லுவோம். காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படிம்பாங்க. நீ என்ன பண்ணுறியோ அதனுடைய பலன் இருக்கும். நீ வந்து புளிய மரம் வச்சுன்னா புளிய மரம், ஆலமரம் வச்சா ஆலமரம், நெல் போட்டிங்கன்னா நெல், இல்லையா தோரை போட்டால் தோரை. அது மாதிரி தான் வாழ்க்கையில் என்ன நினைச்சிருங்க, எதை செய்றீங்களோ அதனுடைய பலன் கட்டாயமாக கிடைக்கும். புரிஞ்சுதா? எத்தனைங்க செஞ்சாலும் அதனுடைய பலன் கிடைத்தே ஆகும். அந்த பலனை அனுபவிக்காம போகவும் முடியாதுங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்தது இவர் வந்து என்ன, சூரியனோட சம்பந்தப்பட்டது Nathaniel. எல்லா தடைகளும் நீங்கும், ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்படுத்தும் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம். ஏன்னா அந்த சூரியனுடையதுனால நம்ம என்ன பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் வந்து நத்தேனியலை கூப்பிடணும். அதாவது காலையிலேயே ஞாயிற்றுக்கிழமை காலையில் கூப்பிட்டா நம்ம பவர் ஜாஸ்தி. அப்புறம் நம்ம ஆன்மாவை பலப்படுத்தும். ஆன்மாவை பலப்படுத்த நம்ம யாரும் பேசுறதே கிடையாது, ஆன்மாவை பற்றி யாரும் பேசுறதே இல்லை. அப்போ ஆன்மாவை பலப்படுத்துறது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா எழுதி வச்சுக்கோங்க, ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படிம்பாங்க. அதாவது எந்த ஒரு செய்கையும் தள்ளி தள்ளி போட்டுக்குவாங்க. அது நாளைக்கு பண்ணிக்குவோமே, இன்னைக்கு வேண்டாமே அப்படின்னு. அப்போ நாளைக்கு வரப்ப நாளைக்கு போட்டுக்கலாமே, பிள்ளையார் சொன்ன மாதிரி தான் சனியை பார்த்து நாளை வா நாளை வான்னு சொன்ன மாதிரி என்னைக்கு சனி பகவான் அவர்கிட்ட போகவே முடியாது. பிள்ளையார்ட்ட ஆஞ்சநேயர் சனி பகவான் நெருங்கவே முடியாது. புரிஞ்சிருச்சா? அது மாதிரி என்னென்னா நாளை அப்படிங்கிறத தள்ளி போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு 10 நாள் அதுவும் பரீட்சைன்னா பிள்ளைகளுக்கு 3 மாதம் இருந்தால் போதும். 3 மாதம் இருக்குப்பா, இப்போ படிக்கலைன்னா என்ன, படிச்சுக்கலாம், 10 நாளில் படிச்சுக்கிட்டா போகாது, ஒரு மாதத்தில் படித்தாலே போருமே அந்த சப்ஜெக்ட்டு. எல்லா பிள்ளைகளும் தோணலா தோணலையா, ஒரு மாதத்தில் முடிச்சிட ஷெடியூல் போட்டு அப்படி அடிச்சிடலாமாங்க. ஒரு மாதம் வந்தோடனே அப்போ தான் ஒரு சினிமா புதுசாக வரும், இதை மட்டும் பார்த்து வந்துடுவோம்னு சொல்லி பார்க்கறதா அந்த டிஸ்கஷன் அதில் ஓடிடும். அது ஓடிடுச்சா அடுத்து வந்து லவ் பண்ணால் கேட்கவே வேண்டாம், அவங்கள பேசி முடிக்கிறதுக்கே ஒரு நாளே காணாது ஃபோனில். இப்போ வந்து பயங்கர டிஸ்ட்ராக்ஷன் வந்து லவ் தான் எல்லாருக்கும். I'm sorry to say this, இல்லையா, நினைச்சாத்த பார்க்குறேன் கண்ணுங்களா, போய் சொல்ல மாட்டேன் அம்மா, புரிஞ்சிச்சா? அது மாதிரி நீங்கள் எங்கேருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள எல்லாத்தையும் படித்து முடிக்கிறது இல்லை, முதல்ல இருந்தே இல்லை படிக்கணும். முதல்ல இருந்தே படித்து படித்து வைக்கிறப்பயே மறந்து போயிடும் இல்லையா? நீங்கள் ஒரு பரீட்சைக்கு ஒன்று போகிறீங்களா, மினிமம் 6 தடவை ரிவைஸ் பண்ணியிருக்கணும். நான் அப்படி தான் பண்ணியே ஃபெயில் ஆயிருக்கேன். எங்கே ஃபெயிலாக சகஜங்கண்ணா. அடுத்தது நம்ம இலக்குகளை அடையணும், நம்ம கனவுகள் நிறைவேறணும். அதுக்கு யாருன்னா Nathaniel. அடுத்தது உங்கள் ஆற்றல் என்ன இருக்குது இல்லை, இருந்தாலும் அது வெளிப்படும். ஆற்றல் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணி இதை பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம். புரிஞ்சுதா? எப்போ உங்களுடைய 17வது வயசுலேருந்து 10 வருஷம் 27வது வயசு வரைக்கும் நீங்கள் ஸ்டெடியாக இருந்துட்டீங்கன்னா உங்களை அசைக்க யாராலையும் முடியாதுங்களா. நான் சொல்கிறேன், உங்களுடைய 17வது வயசுலேருந்து 27வது வயது வரைக்கும் நீங்கள் ஸ்டெடியாக நியாய தர்மம் இந்த காதல் அதில் எல்லாம் மாட்டிக்காமல் வாழ்க்கையில் பிரச்சனையை நீங்கள் இழுத்துக்காம என்னுடைய கோல் என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 27வது வயசில் உங்கள் கோலுக்கு உண்டானது வந்துடும். புளிய மரம் காக்க ஆரம்பிச்சிடும். புரிஞ்சிருச்சா? நான் சொல்லிட்டேன். அடுத்தது ஆர்கனைசேஷன் ஒர்க். ஒரு ஆர்கனைசேஷனாக அதனுடைய ஒர்க் நல்லா இருக்கிறதுக்கு அடுத்து கடந்த காலம் மறைதல். இந்த கடந்த காலத்தை மறைச்சே ஆகணும் கண்ணா, இல்லாட்டா ரொம்ப கஷ்டம் ஆச்சா. அடுத்து ஹார்ட் சக்கரான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா ஃபயர் எலிமெண்ட். அதனால் நம்மளுடைய தவறுகள்லாம் மறைஞ்சு போயிடும். சூரியன் சந்திரன் எல்லாமே இவருக்கு கட்டுப்பட்டவங்க, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் நம்பர் 9804797. நான் திரும்ப சொல்கிறேன், 9804797. இதுதான் நம்பர். இந்த நம்பர் எழுதி வச்சு என்னென்ன வேணுங்கிறது எழுதிக்கணும். ஓகே, இதுக்கு ஒரு மந்த்ரா இருக்கு, சொல்லட்டா? ஓம் ஜம்பாலா ஜாலென்றா ஏ சுவாகா. ஓம் ஜம்பாலா ஜாலென்றா ஏ சுவாகா. ஓம் ஜம்பாலா ஜா லென் ரா ஏ சுவாகா. இது வெளியே வராது, நீங்கள் தான் எழுதிக்கணும். புரிஞ்சிச்சா? இந்த மந்திரா சொன்னீங்கன்னா நீங்கள் நினச்சாலும் அதே மாதிரி நடக்கும். அப்புறம் நம்மளை வந்து பியூரிஃபை பண்ணணும். நம்ம எண்ணங்கள் என்னெல்லாமோ இருந்துக்கலாம்ல, மனசு மானம் கெட்டது நான் தான் சொல்லி கொடுத்துருக்கல கண்ணுங்களா. அந்த மானம் கெட்ட மனசில் வர்ற எண்ணங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு எதுனா Nathaniel. புரிஞ்சிச்சா? அப்புறம் கிஃப்ட் ஆஃப் காடுங்கிறது எதுனா அது Nathaniel தான், கடவுளுடைய பரிசு நமக்கு இல்லை. அடுத்தது பாருங்க, Archangel நத்தேனியலுடைய சிம்பல். இது சிம்பல். இதுக்கு வந்து நீங்கள் வந்து சிஜில் வந்து நீங்கள் இதில் தான் எனர்ஜி ரெஸ்ட்டில் வாங்கிக்கிறோம். அதை நீங்கள் வந்து எந்த காரணம் கொண்டும் சிஜிலை வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ண முடியாது. அதனால் இந்த சிஜில் வந்து உங்களுக்கு எனர்ஜி ரெஸ்ட்டில் இருக்கும். சரிஞ்சா கண்ணுங்களா? அடுத்தது இப்போ இந்த Archangel நத்தனியலை வச்சு நம்ம வாழ்க்கையில் முக்கியமாக நம்மளுடைய இலக்குகளை அடையிறதுக்கு முக்கியம் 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 ஆன்மாவை, நம்மளுடைய ப்ரோகாஸ்டினேஷன் சொல்லுவாங்கல்ல, நமக்கு எந்த காரியத்தை தள்ளி போடுறது இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம வெளியே வரணும் முதல்ல வாழ்க்கையில். அது வரத்துக்கு இந்த angel, so great angel. Okay கண்ணுங்களா? I love you all my love children. Good luck கண்ணுங்களா. பாய்.